அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். அழகு கவர்ச்சி நளினம் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். அழகு கவர்ச்சி இதெல்லாம் புதனும் சுக்கிரனும் பண்ணக்கூடிய வேலை. இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இருவருமே வலிமையாக இருக்காங்களா, இருவருமே பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இருவருமே நட்பு வீட்டில் இருக்காங்களா, ஜாதகத்தில் அவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் தான் அவங்க இருக்காங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஜாதகத்தில் ரோல் பண்ணும் அப்படின்னா, மொத்தத்தில் இளமை, அழகு, நளினம், கவர்ச்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடியது சுக்கிரனும் புதனும். இது ஆண் ஜாதகமோ அல்லது பெண் ஜாதகமோ, இவர்கள் இரண்டு பேருமே சேர்ந்து ஒரு ராசியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகர் கலா ரசிகராகத்தான் இருப்பார், மென்மையான மனிதராக இருப்பார், அழகு ஆபரணம் இதெல்லாம் அணியக்கூடிய நபராக இருப்பார், இனிக்க இனிக்க பேசுவார், டபுள் மீனிங் டைலாக்லாம் நல்லா பேசுவார். மொத்தத்தில் ஆணாக இருந்தால் பெண்களை கவரக்கூடிய தன்மையும், பெண்ணாக இருந்தால் ஆண்களை கவரக்கூடிய தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு இவங்க எந்த மாதிரி காம்பினேஷன் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஒரு நீட்டாக நேர்த்தியாக அழகாக ட்ரெஸ் பண்ணுறது இந்த சுக்கிரன் புதன். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் புதன் இணைவு இருக்கிறவங்க இப்போ ஒரு பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னியில் சுக்கிரன் புதன் இணைவு இருக்குது அப்படின்னா அவங்க கொஞ்சம் கவர்ச்சியாக தான் ட்ரெஸ்ஸை உடுத்துவாங்க. காரணம் என்னென்னா, காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னி, அங்கே சுக்கிரன் நீசன் புதன் உச்சம். அப்போ சுக்கிரன்னா ஆடை, அப்போ ஆடை குறைவாக இருக்கும், கவர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்போ காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான கன்னியில் சுக்கிரன் புதன் இருப்பவர்கள் கவர்ச்சியாக உடை அணியக்கூடியவர்கள், நளினம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொதுவான தகவல். ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆணாக இருந்து கன்னியில் சுக்கிரன் புதன் இருந்தாலும் கவர்ச்சியாக உடை அணியக்கூடிய நபராகத்தான் அந்த ஜாதகர் இருப்பார் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் பலன்கள் வேறுபடும், மாறுபடும். நன்றி, வணக்கம்.